சவுதி அரேபியா அரசாங்கம் ஈதுல் அதா பண்டிகையை கொண்டாட ராஜ்யத்தில் உள்ள தனியார் மற்றும் லாப நோக்கமற்ற துறை ஊழியர்களுக்கு நான்கு நாட்கள் விடுமுறையை அறிவித்துள்ளது. அதன்படி ஊழியர்கள் வருகின்ற ஜூன் பதினைந்து முதல் விடுமுறையை அனுபவிக்கலாம். ஜூன் ஆறாம் தேதி வானில் பிறையை பார்க்க சவுதி அரேபியா அழைப்பு விடுத்திருந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமையன்று வானில் பிறை தென்பட்டதை அடுத்து அந்நாட்டு அதிகாரிகள் தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார்கள். இது இஸ்லாமிய மாதமான துல்ஹஜ் ஜூன் ஏழாம் தேதி தொடங்குகிறது என்பதை குறிக்கிறது. சவுதி அரேபியா மட்டுமல்லாது உலகின் பல நாடுகளும் ஜூன் ஆறாம் தேதியன்று பிறை நிலவு வானில் தென்பட்டதை தொடர்ந்து ஜூன் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று துல்ஹஜ் மாதத்தின் முதல் நாள் என அறிவிப்புகளையும் வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் சவுதி அரேபியா, அமீரகம் உட்பட பெரும்பாலான அரபு நாடுகள் ஈதுல் அதாவின் முதல் நாளை ஜூன் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று கொண்டாடப்பட இருக்கிறது. இருப்பினும் ஓமானில் மட்டும் ஜூன் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை ஈதுல் அதாவின் முதல் நாளாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.